Missile man of India, அதாவது இந்தியாவின் ஏவுகணை மனிதர் அப்படின்னு அழைக்கப்படுற இந்தியாவுடைய முன்னாள் ஜனாதிபதியும் விஞ்ஞானியுமான டாக்டர் APJ Abdul Kalam அவர்களை கௌரவப்படுத்துகிற விதமாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிசைல் ஃபேமிலிக்கு அவருடைய பேரை சூட்டியிருக்காங்க இந்தியா. இந்தியாவிலேயே வடிவமைச்சு தயாரிக்கப்படுற நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து ஏவப்படுற SLBM வகை ஏவுகணைகளுக்கு K series மிசைல்ஸ்னு இந்தியா பேர் வச்சிருக்காங்க. கலாம் அவர்களோட பெயரின் முதல் எழுத்தான கேவை தான் இந்த மிசைல் சீரிஸோட பெயரான கே குறிக்குது. இந்தியா கிட்ட எத்தனையோ மிசைல் சீரிஸ் இருக்குது. ஆனால் இந்த K series missiles ரொம்பவே மிஸ்டீரியஸானது, ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவில் நம்ம இந்தியாவோட இந்த K series மிசைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகத்தில் இருக்கிற ஒரு சில நாடுகள் கிட்ட தான் அணு ஆயுதங்கள் இருக்குது. அணு ஆயுதங்கள் இந்த நாடுகளுக்கு மிகப்பெரிய டிட்டரன்ஸை கொடுக்குது. அணு ஆயுதம் உள்ள நாடுகளை தாக்குறதுக்கு முன்னாடி எந்த நாடாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசிப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யூரோப்போட மிகப்பெரிய நாடான யுக்ரைனை எந்த பயமும் இல்லாமல் ரஷ்யா தாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா யுக்ரைன் கிட்ட எந்த அணு ஆயுதமும் கிடையாது. அதே சமயம் ரொம்பவே சின்ன நாடான நார்த் கொரியா உலகத்தோட வலிமை மிகுந்த நாடான யூஎஸ்ஏவை அடிக்கடி வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யூஎஸ்ஏ நார்த் கொரியாவை தாக்க தயக்கம் காட்டுறாங்க. அதுக்கு காரணம் நார்த் கொரியா கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது. அணு ஆயுதம் ஒரு நாட்டுக்கு எந்த அளவுக்கு டிட்டரன்ஸை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த எக்ஸாம்பிள்ஸ் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். உலகத்தில் இருக்கிற 9 நாடுகள் கிட்ட தான் அணு ஆயுதங்கள் இருக்குது. ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு தெரில. ஈரானையும் இந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உலகத்தில் இருக்கிற 10 நாடுகள் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது. இந்த 10 நாடுகளில் வெறும் 4 நாடுகள் கிட்ட தான் Nuclear Triad இருக்குது. இந்தியா, ரஷ்யா, சைனா, USA ஆகிய நாடுகள் தான் கம்ப்ளீட் Nuclear Triad உள்ள அந்த 4 நாடுகள். வான், நிலம், நீர் ஆகிய 3 இடத்துல இருந்தும் அணு ஆயுத தாக்குதல் நடத்துகிற திறன் தான் Nuclear Triad. இந்தியாவுடைய நியூக்ளியர் ட்ரையடை பற்றி பார்த்தோம்னா இந்தியாவுடைய நியூக்ளியர் ட்ரையடுடைய லேண்ட் வெக்டர், அதாவது நிலத்திலிருந்து அணு ஆயுத தாக்குதல் நடத்த நம்மக்கிட்ட பிருத்திவி சீரிஸ் மிசைல்ஸும் அக்னி சீரிஸ் மிசைல்ஸும் இருக்குது. நியூக்ளியர் ட்ரையடோட ஏர் வெக்டர், அதாவது வான் வழியாக அணு ஆயுத தாக்குதல் நடத்துகிற திறமை இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட Sukhoi 30 MKI, Mirage 2000, Jaguar, Rafale போர் விமானங்களுக்கு இருக்குது. இந்த போர் விமானங்களால் நியூக்ளியர் கிராவிட்டி பாம்ஸை வீசி அணு ஆயுத தாக்குதல் நடத்த முடியும். நியூக்ளியர் ட்ரையடுடைய மூணாவது காம்போனன்ட் தான் சி வெக்டர். கடற்பரப்பில் இருக்கிற போர்க்கப்பல்களிலிருந்து அணு ஆயுதம் பொருத்தப்பட்ட ஏவுகணைகளை வீசுறது நியூக்ளியர் ட்ரையடில் வராது. கடலுக்கு அடியிலிருந்து நீர்மூழ்கி கப்பல்கள் மூலமாக அணு ஆயுதம் பொருத்தப்பட்ட ஏவுகணைகளை வீசுகிற திறன் தான் நியூக்ளியர் ட்ரையடுடைய சி வெக்டராக கன்சிடர் பண்ணுவாங்க. நீருக்கு அடியிலிருந்து அணு ஆயுதம் பொருத்தப்பட்ட ஏவுகணைகளை வீசுகிற திறன் உள்ள INS Arihant, INS Arighaat அப்படிங்கிற 2 nuclear powered ballistic missile submarines India கிட்ட இருக்குது. இந்த 2 நீர்மூழ்கி கப்பல்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் சில நியூக்ளியர் பவர்ட் பேலிஸ்டிக் மிசைல் சப்மரைன்ஸை இந்தியா உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் இந்தியாவுடைய நியூக்ளியர் ட்ரையடோட சி வெக்டரை கம்ப்ளீட் பண்ணுது.
அணு ஆயுத சக்தி உள்ள நாடுகளுக்கு இந்த Nuclear Triad ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா ஒரு நாட்டுடைய செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டியை உறுதிப்படுத்த Nuclear Triad தேவைப்படுது. அணு ஆயுத தாக்குதலுக்கு உள்ளானதுக்கு அப்புறமும் அணு ஆயுத தாக்குதல் மூலமாக பதிலடி கொடுக்குற திறனை தான் செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி அப்படின்னு சொல்கிறோம். அணு ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோடது நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி. அதாவது நாம் எந்த நாட்டு மேலேயும் முதல்ல அணு ஆயுத தாக்குதலை நடத்த மாட்டோம். அதே சமயம் நம்ம மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்பட்டால் அதுக்கான பதிலடி அணு ஆயுத தாக்குதல் மூலமாக எதிரிகளுக்கு கிடைக்கும். நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி இருக்கிறதுனால நமக்கு செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா எதிரி நடத்துகிற அணு ஆயுத தாக்குதலில் நம்மளுடைய லேண்ட் வெக்டாரான நியூக்ளியர் மிசைல்ஸும் ஏர் வெக்டாரான நியூக்ளியர் அட்டாக் கேபபிள் ஏர்கிராஃப்ட்ஸும் அழிஞ்சு போனாலும் எங்கேயோ கடலுக்கு அடியில் பதுங்கி இருக்கிற நம்மளுடைய சி வெக்டாரான SLBMs மூலமாக நம்மளால் அணு ஆயுத தாக்குதல் நடத்தி அவங்களுக்கு பதிலடி கொடுக்க முடியும். இந்தியா கிட்ட செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி இருக்கிறதுனால இந்தியா மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்தினா அதுக்கான பதிலடி அணு ஆயுத தாக்குதல் மூலமாக கிடைக்கும் அப்படின்னு உலக நாடுகளுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்தியா மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நியூக்ளியர் ட்ரையடுடைய சி வெக்டருக்கு முக்கியமான ரெண்டு காம்போனன்ட்ஸ் இருக்குது. முதல் component nuclear powered ballistic missile submarine, அதாவது நீர்மூழ்கி கப்பல். ரெண்டாவது காம்போனன்ட் நீருக்கடியிலிருந்து ஏவப்படுற சப்மரைன் லான்ச் பேலிஸ்டிக் மிசைல், அதாவது ஏவுகணை. நீருக்கடியிலிருந்து அணு ஆயுத தாக்குதல் நடத்த தேவையான நியூக்ளியர் பவர்ட் பேலிஸ்டிக் மிசைல் சப்மரைன்ஸையும் சப்மரைன் லான்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸையும் நம்ம உள்நாட்டிலேயே வடிவமைச்சு தயாரிக்கிறோம். நியூக்ளியர் ட்ரையடுக்காக பயன்படுத்தப்படுற நீர்மூழ்கி கப்பல்கள் அணுசக்தி மூலமாக இயங்குறது முக்கியம். ஏன்னா நியூக்ளியர் ட்ரையடில் சர்ப்ரைஸ் ரொம்ப முக்கியம். அதனால இந்த சப்மரைன்ஸ் பல நாட்கள் கடலுக்கு அடியில் பதுங்கியிருக்க வேண்டியது முக்கியம். இந்தியா கிட்ட Arihant class nuclear power ballistic missile submarines இருக்குது. நம்மளுடைய நியூக்ளியர் பவர் பேலிஸ்டிக் மிசைல் சப்மரைன்ஸை பற்றி நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுற சப்மரைன் லான்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸை பற்றி பார்க்கலாம். நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து ஏவப்படுற சப்மரைன் லான்ச் பேலிஸ்டிக் மிசைலுடைய டெக்னாலஜி ரொம்பவே காம்ப்ளெக்ஸ் ஆனது. ஏன்னா சப்மரைன் டியூப்லேருந்து லான்ச் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் பல மீட்டர் தண்ணியில் பயணித்து சர்ஃபேஸுக்கு மேலே வந்து இன்ஜின்ஸை இக்னைட் பண்ணி பல கிலோமீட்டர் தூரம் பயணித்து அதோடைய இலக்கை துல்லியமாக தாக்கணும். நம்ம விஞ்ஞானிகளோட பல வருஷ கடுமையான உழைப்பின் பலனாக இவ்வளவு காம்ப்ளெக்ஸான டெக்னாலஜிஸ் நிறைஞ்ச இந்த சப்மரைன் லான்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸை நாம் இப்போது உள்நாட்டிலேயே வடிவமைச்சு தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோட ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி இந்தியாவிலேயே வடிவமைச்சு தயாரிக்கப்படுற சப்மரைன் லான்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸை நாம் K Series missiles அப்படின்னு சொல்கிறோம். கே அப்படிங்கிற எழுத்து கலாம் அவர்களை குறிக்குது. இந்தியாவுடைய முன்னாள் ஜனாதிபதியும் விஞ்ஞானியுமான டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக இந்த மிசைல் சீரீஸுக்கு இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கு. K Series மிசைல்ஸை டிசைன் அண்ட் டெவலப் பண்ணினது இந்தியாவுடைய ப்ரீமியர் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனான DRDO. ஹைதராபாத்தில் உள்ள மிசைல் காம்ப்ளெக்ஸோட பல லெபார்டரிஸ் இந்த மிசைலுடைய டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட்டில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இந்த K Series missiles ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஆயுதம்ங்கிறதுனால இந்த மிசைலை பற்றின பெரும்பாலான விஷயங்கள் ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கு.
ரேஞ்சோடைய அடிப்படையில் இந்த மிசைலில் K15, K4, K5, K6ன்னு 4 variant இருக்குது. இந்த 4 வேரியண்ட்டில் K15உம் K4உம் ஏற்கனவே சர்வீஸில் இணைஞ்சிருச்சு. K5உம் K6உம் டெவலப்மெண்ட்டில் இருக்குது. K15 மிசைலுக்கு சாகரிக்கா அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த மிசைலுடைய ரேஞ்ச் 700 கிலோமீட்டர்லேருந்து 1500 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். K series மிசைல்ஸில் முதல் முதலாக சர்வீஸில் இணைஞ்சது இந்த K15 தான். இந்த K15 missiles பொருத்தப்பட்ட இந்தியாவோட SLBMs இந்தியாவை பாதுகாக்கிற வேலையை இப்போ சில வருஷங்களாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. K series மிசைலுடைய ரெண்டாவது மிசைலான K4 ஒரு intermediate range submarine launch ballistic missile. இந்த மிசைலுடைய ரேஞ்ச் 3500 கிலோமீட்டர். இந்த K4 missile அதோடைய ட்ரையல்ஸ் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. 27 நவம்பர் 2024 அன்னைக்கு இந்தியன் நேவியில் இப்போ சர்வீஸில் இணைஞ்சிருக்கிற INS Arighaatலேருந்து ஏவி K4 missiles சோதிக்கப்பட்டிருக்கு. K15ஐ compare பண்ணும்போது இந்த K4 missiles சைனாவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கு. ஏன்னா பீஜிங் உட்பட சைனாவோட பல முக்கியமான நகரங்கள் இந்த K4 மிசைலுடைய ரேஞ்சுக்குள்ளே வருது. சைனா மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கும் இந்த K4 missiles பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா இந்த மிசைலால் பாகிஸ்தானோட எந்த இடத்த வேணாலும் தாக்க முடியும். டெவலப்மெண்ட்டில் இருக்கிற இந்த மிசைல் சீரிஸுடைய அடுத்த மிசைலான K5 மிசைலுடைய ரேஞ்ச் 4000 கிலோமீட்டர்லேருந்து 5000 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி டெவலப்மெண்ட்டில் இருக்கிற K6 உடைய ரேஞ்ச் 6000 கிலோமீட்டர்லேருந்து 8000 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த K6 மிசைல்ஸுக்கு ஒரு ஏவுகணை மூலமாக பல இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய MIRV capability இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த K series மிசைலுடைய ரேஞ்சை இந்தியா குறைச்சி சொல்கிறதா சிலர் நம்புகிறாங்க. இந்தியா இது மாதிரி மிசைலுடைய ரேஞ்சை குறைச்சி சொல்கிறதுக்கு காரணம், இந்தியா எப்போல்லாம் நியூக்ளியர் கேபபிள் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை சோதிக்கிறாங்களோ அப்போல்லாம் சைனா ஐநா சபையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா அக்னி 5 நம்ம சோதிச்சப்போ அக்னி 5 மிசைலுடைய ரேஞ்ச் இந்தியா சொல்கிறத விட பல மடங்கு அதிகம். அக்னி 5 மிசைலுடைய ரேஞ்ச் UN set பண்ணியிருக்கிற லிமிட்டை பிரேக் பண்ணிடுச்சுன்னு சைனா UNல போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இது மாதிரி தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க தான் இந்தியா K series மாதிரியான ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் உள்ள மிசைல்ஸுடைய ரேஞ்சை குறைச்சி சொல்கிறதா நம்பப்படுது. இந்தியாவோட நியூக்ளியர் டிட்டரன்ஸ் ஸ்ட்ராட்டஜிக்கு இந்த K series missiles வலு சேர்க்குது. ஏன்னா இந்தியாவுக்கு ஒரு வலுவான செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டியை இந்த மிசைல்ஸ் கொடுக்குது. முக்கியத்துவம் வாய்ந்த இந்த K series missiles Asia ரீஜனில் பவர் பேலன்ஸை இந்தியாவுக்கு ஃபேவராக மாற்றிருக்கு. இந்தியாவுடைய ரெண்டாவது SLBM அரிகாத்தை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.